Hi friends, welcome to Selvi home kitchen. karapanpoochi தொல்லையா? அதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி ஷாம்பு ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்கங்க. எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் போட்டுக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்கங்க. வாட்டர் எடுத்துகிட்டு அதில் அப்படியே ஊற்றுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அந்த ஷாம்பு வந்து நல்லா கரையும். இங்கே பாருங்கள், ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்கங்க. அந்த ஷாம்பு வந்து தண்ணியில் நல்லா கரையணும், கெட்டி இல்லாமல் நல்லா கரையணும். அப்போ தான் அந்த வாசத்துக்கு வந்து கரப்பாம்பூச்சியே வராதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டுட்டேன். நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கரைச்சி விடுங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கரைச்சாச்சு. அப்படியே ஸ்பூனில் வச்சு கரைக்கலைன்னா நீங்கள் கையில் கூட கரைச்சி விடுங்கங்க, நல்லா கரைஞ்சிரும் அந்த ஷாம்பு. அதுக்கப்புறம் நாப்தலின் பால்ஸ் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரை ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வச்சு கல்லை வச்சு நல்லா நசுக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா நசுக்கணுங்க, நல்லா பொடியாகணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் பண்ணும்போது karapanpoochi வரவே வராதுங்க. வந்தாலும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துரும். இங்கே பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த பவுலில் அப்படியே சேர்த்துக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சேர்த்துட்டு அதையும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஷாம்பு, தண்ணி, அப்புறம் அந்த நாப்தலின் பால்ஸு மூணும் நல்லா கரையுங்க. அந்த தண்ணியிலே லைட்டாக கரைஞ்சிரும். இங்கே பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்துக்கோங்க. எந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா கல்லை வச்சு நசுக்கிக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், அதுவும் நல்லா தூளாகணும். இந்த மாதிரி செய்யும் போது கரப்பாம்பூச்சிலாம் பக்கத்தில் வந்துனாவே மயக்கம் போட்டு அப்படி கீழே விழுந்துருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இங்கே பாருங்கள், நல்லா நசுக்கியாச்சு. அதையும் அந்த பவுலில் அப்படியே கலந்துக்கோங்கங்க. அதே போல் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வாட்டரை ஊற்றுறேங்க. வாட்டரை ஊற்றிட்டு திருப்பியும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிக்கோங்கங்க. இங்கே பாருங்கள், அப்போ தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். பார்த்தீங்களா எப்படி கலரே மாறிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்கங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி அந்த கரைச்சி வச்சோம்ல, அதை அப்படியே ஊற்றிருங்கங்க. ஊற்றிட்டு எங்கெங்கெல்லாம் karapanpoochi வருதுன்னு உங்களுக்கு தோணுதோ அங்கே வந்து நீங்கள் இந்த ஸ்ப்ரேவை பண்ணுங்கங்க. கண்டிப்பாக அங்கே karapanpoochi வரவே வராது. அப்படியே வந்தாலும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பல்லிக்கு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி பல்லி வராமல் இருக்கணுமா, அதுக்கு ஒரு வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இதையும் அதே போல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு பல்லி எங்கெங்கெல்லாம் இருக்கோ, இப்போ செவுரில் இருந்தால் செவுரில் அந்த மாதிரிலாம் அடித்து விடுங்க. அடித்து விட்டிங்கன்னா பல்லி வரவே வராதுங்க. இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.